எல்லா புகழும் இறைவனுக்கே. ரசவாதி, தீவிரவாதி, தேசியவாதி, இது ரெண்டுத்துக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா அர்த்தம் வந்துட்டு தெரியும். பட் இந்த ரசவாதி அப்படிங்கிற வார்த்தைக்கு எனக்கு அர்த்தம் தெரியல. பட் தேடி பார்க்கணும் அப்படின்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ உங்களில் யாருக்காவது இந்த ரசவாதி பேருடைய தமிழ் காரணம், அது தமிழில் தான் பேர், இது தமிழ் பேர், தமிழ் பேருக்கே தமிழில் வந்துட்டு என்ன அர்த்தம்னு சொல்லி தேட வேண்டிய ஒரு நிலை. பேர் வந்து படிக்கிறதுக்கு கவிதை மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. படமும் வந்து பார்த்திங்கன்னா கவிதை மாதிரி ரொம்ப அழகாக இருக்குது. Tanya Ravichandran, அந்த தாத்தா மாதிரியே ஒரு ஷார்ப்பான மூக்கு, தாத்தா மாதிரியே பல்வரிசை, தாத்தா மாதிரியே சிரிப்பு. ஸோ அவங்கள வந்துட்டு மறக்க முடியல. பொதுவாகவே அவங்களோட ஒரு ரெண்டு மூணு படங்கள் நான் பார்த்துருக்கேன். இதுக்கு முன்னே வெளியே வந்த மாயோன், அந்த படத்துலேயும் வந்து பார்த்திங்கன்னா அழகாக இருந்தாங்க. இந்த படத்தில் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே அழகாக இருக்கிறாங்க. இனி வரக்கூடிய படங்களை இதை விட ரொம்ப அழகாக இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா சமீபத்தில் ஒரு பூஜையில் அவங்கள பார்த்தேன், ரொம்ப ஸ்லிம்மாக அவ்வளோ ஒரு அழகாக இருந்தாங்க. அந்த ஒரு அழகான சிரிப்பு அது இன்னும் வந்து பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே நிற்கிது. அந்த அளவுக்கு ஒரு அழகான ஒரு நடிகை, தமிழ் நடிகை அப்படிங்கும்போது கூடுதல் சந்தோஷம், கூடுதல் சிறப்பு. நடிகர் ரவிச்சந்திரனுடைய பேத்தி அப்படின்னு சொல்கிறாங்க. மகன் வழி பேத்தியா மகள் வழி பேத்தியான்னு தெரியல. பட் ரா ரவிச்சந்திரன் மாதிரியே அப்படியே இருக்கிறாங்க. Arjundass சமீபத்தில் வெளியே வந்த படங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவரை ஓரளவுக்கு அடையாளம் காட்டுச்சு அப்படின்னு சொல்லலாம். இந்த ரசவாதியில் வந்து பார்த்திங்கன்னா அதே மாதிரியான ஒரு கிரிப்பான கேரக்டர் அவருக்கு வந்துட்டு இப்போ வரைக்கும் வந்துட்டு இந்த குரல் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப ஆப்டாக பொருத்தமாக இருக்குது. ஏதோ நம்ம ஹாலிவுட் படங்களுக்கு வந்து நம்ம கதிர் டப்பிங் கொடுப்பார், பெரிய பெரிய கதா மான்ஸ்டர் மாதிரியான கதாபார பாத்திரங்களுக்கு. ஸோ அந்த மாதிரி தான் இவருடைய குணரை வந்து குரலை வந்துட்டு உணர வேண்டியிருக்கு. இந்த படத்தை கதை என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, சித்தா சித்தா பற்றின விஷயங்கள் வந்துட்டு பார்த்திங்கன்னா ரொம்பவே எக்ஸலண்ட்டாக வந்து விவரித்து சொல்லியிருக்கிறாங்க. இதை பற்றி எனக்கு தெரிஞ்ச மற்ற படங்கள் எதுவும் வந்துச்சா இல்லையான்னு தெரியல. பட் இந்த படத்தில் சித்தாவை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. குறிப்பாக ரம்யாவுக்கும் இவருக்கும் ஒரு கிளாஷே வருது இந்த சித்தா அண்ட் அலோபதி இதை வச்சு. அவங்க வந்து பார்த்திங்கன்னா இந்த படத்தில் வந்துட்டு டாக்டராக பயன்படுத்தியிருக்கிறாங்க நம்ம விஜய் டிவி ரம்யாவை. அவங்கள அப்புறமா பேசிக்கலாம். ஸோ சித்தா பற்றின ஒரு டாக்டர் தான் இவர். கொடைக்கானலுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா இவர் வந்துட்டு அங்கே ட்ரீட்மெண்ட் பண்ணிக்கிட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறாரு. ஸோ இந்த நிலையில் வந்து பார்த்திங்கன்னா Tanya Ravichandran ஒரு நாள் அந்த ஊருக்குள்ளே வராங்க. வரும்போதே வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்குள்ள ஒரு சின்ன ஒரு பரிமாணம், அதுவே வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு அழகான காதலை உருவாக்குது அப்படின்னு சொல்லலாம். ஸோ இவங்க ஊருக்குள்ளே வராங்க. இவங்க ரெண்டு பேரும் வந்து தொடர்ந்து அந்த ஒரு பரிமாணம் நடந்ததுன்னு சொன்னேன் இல்லையா. ஸோ அதை வச்சு இவங்களுடைய அடிக்கடி மீட் பண்ணுறாங்க. அழகாக வந்துட்டு பார்த்திங்கன்னா ஒரு காதல் மலருது. அந்த காதல் வந்துட்டு கொண்டுக்கிட்டு வர இடமெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஸ்க்ரீன் பிளேயில் சூப்பராக பண்ணியிருக்கிறாங்க. மற்ற படங்கள் மாதிரி ஒரு செயற்கைத்தனமாக இல்லாமல் ரொம்பவே யதார்த்தமாக ஒரு காதல். சாந்தகுமாரோடைய இதுக்கு முந்தைய படங்கள் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டுமே எனக்கு ரொம்ப பிடிச்ச படம். ஞானகுருவாக இருக்கட்டும், அது மகாமுனியாக இருக்கட்டும். மகாமுனிலாம் எக்ஸ்ட்ரானரியான பர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருப்பாரு நம்ம ஆர்யா.
ஸோ அதை தொடர்ந்து ரொம்ப நாளைக்கு பிறகு இந்த படத்தை பண்ணியிருக்கிறாரு. இந்த படத்தை இசை வந்து பார்த்தீங்கன்னா எஸ் தமன். படத்தோடு ஒன்றி போகும்போது பாடல்களும் சரி பின்னணி இசையும் சரி நல்லா வந்துட்டு கேட்கக்கூடிய அளவுக்கு பாடல்கள் இருக்குதா அப்படின்னு கேட்டால் எனக்கு தெரிஞ்சு அந்த அளவுக்கு பாடல்கள் ஒன்றும் சிறப்பாக இல்லை. ஒளிப்பதிவு வந்து பார்த்திங்கன்னா சரவணன் இளவரசு, இவர் ஒரே ஆளாக இல்லை சரவணனும் இளவரசும் சேர்ந்து பண்ணியிருக்கிறாங்களா அப்படின்னு தெரியல. ஏன்னா ரெண்டு பேர்லையுமே ரெண்டு ஒளிப்பதிவாளர்கள், ரெண்டு பேருமே லெஜெண்ட், ரெண்டு பேருமே இருக்கிறாங்க. ஸோ அதனால் ஒரு கன்ஃபியூஸ். அதை அவங்கள பற்றி நான் ஒன்றும் சரியாக தேடியும் பார்க்கல. தேடி இருந்தால் கிடச்சிருக்கும் ரெண்டு பேரும் யாரும் இல்லை ஒரே ஆள் அப்படின்னு சொல்லிட்டு நான் தேடலை. ரிவ்யூ பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கள தேடி இருக்கணும், அவங்கள பற்றின தகவல்களை வந்து தெரிஞ்சிருக்கணும். பட் இதுவே படம் வந்து ரெண்டு மூணு நாள் ஆச்சு. நான் நேற்று நைட்டு தான் அந்த படத்தை பார்த்தேன். சரி, நமக்கு தெரிஞ்ச விஷயத்த பகிர் பகிரலாம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் தான். ஸோ மற்றபடி கடந்த ரெண்டு கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆயிடுச்சு. ஸோ இவங்களுக்குள்ள காதல் வந்து அழகாக போய்கிட்டு இருக்கு. வில்லன் வராரு. வில்லன் வராமல் ஒரு காதல் வந்துட்டு என்றைக்கு நிறைவடைஞ்சிருக்கு இல்லை நாசமாக போயிருக்கு. வில்லன் வராரு இன்ஸ்பெக்டர் ரூபத்தில். ஸோ இவங்க மூணு பேருக்குள்ளே என்ன ஒரு பிரச்சனை அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா தெரியாமலே போய்கிட்டு இருக்கும். பட் கிளைமேக்ஸில் வந்துட்டு அர்ஜுன் தாஸுக்கும் போலீஸ் வில்லனுக்கும் வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு கிளை கதை ஒன்று இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு எக்ஸ்ட்ரானரியான லவ்வை வந்து சொல்லியிருக்கிறார் சாந்தகுமார். அவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல பர்ஃபார்மன்ஸ். அவங்க வந்துட்டு ஒரு நல்ல க்யூட்டாக இருக்கும் அவங்களுடைய வரக்கூடிய இடம்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரானரியாக பண்ணியிருப்பாங்க. ஸோ இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இசை பெருசாக கை கொடுக்குறதுனால ஒளிப்பதிவு வந்து பார்த்தீங்கன்னா பெருசாக கை கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லலாம். எல்லாருடைய நடிப்புமே எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது. அதுவும் குறிப்பாக நம்ம அந்த இன்ஸ்பெக்டராக வரக்கூடிய வில்லன், அவர் வந்துட்டு ஒரு சம்பவம் பண்ணிட்டு தான் ஓப்பனிங்கில் வந்து பார்த்தீங்கன்னா அவர் சம்பவம் பண்ணுறாரு. அவர் சம்பவம் பண்ணிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறாரு. ஸோ இந்த மூணு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா கொடைக்கானலுக்கு ட்ரான்ஸ்ஃபர் ஆகுறாங்க. இந்த கதைக்குள்ளே மூணு பேருக்குமே ஒரு பிரச்சனை முத்தி போகுது. இந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா கொரோனா இஷ்யூ கொண்டுட்டு வராங்க. அதனால் எல்லாரையும் ஊரை விட்டு துரத்தணும் அப்படிங்கும்போது வில்லனுக்கு வந்து ஏற்கனவே இவன் மேலே ஒரு காண்டா இருக்கிறதுனால இவங்க ரெண்டு பேரும் பிரித்து ஊரை விட்டு அனுப்பணுங்கிற ஐடியாவில் வந்து தரத்தை பார்க்குறாரு. அப்போ ஒரு ஃப்ளாஷ்பேக் வருது. அதுதான் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி அதுவும் ஒரு காதல் கதை தான். ஸோ நல்லா பண்ணியிருக்கிறாங்க. இந்த படம் வந்துட்டு ரொம்ப நாள் பிறகு இந்த படம் ரிலீஸ் ஆகுதுன்னு நினைக்கிறேன். ஏன்னா இந்த படத்தோடைய காட்சிகளும் சரி, தானியாவை இன்றைக்கி இருக்கிற தானியாவையும் இந்த படத்தில் இருக்கிற தானியாவையும் பார்க்கும்போது ரொம்பவே டிஃப்ரெண்ட்டாக தெரியுறாங்க. எனக்கு தெரிஞ்சு வந்துட்டு இப்போ வந்துட்டு அவங்க உடல் எடை குறைச்சிருக்கிறாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இப்போ ரொம்பவே அழகாக இருக்கிறாங்க. இந்த படத்தில் இருக்கிறத விட இப்போ ரொம்பவே அழகாக இருக்கிறாங்க. அநேகமாக அடுத்தடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீக்கிரம் பெரிய பெரிய ஹீரோவோட படம் பண்ணுவாங்க அப்படின்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக அதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த படத்தில் வந்துட்டு ரம்யா, விஜய் டிவியில் வரக்கூடிய ரம்யா வந்துட்டு யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. பட் இந்த கதைக்கு அந்த கதாபாத்திரம் தேவையா அப்படிங்க பார்க்கும்போது தேவைதான் அப்படிங்கிற மாதிரியான, ஏன்னா கதையோடு வந்துட்டு எந்த வகையிலையும் பொருத்தம் இல்லாத ஒரு காட்சிகள் வந்து பார்த்திங்கன்னா ரம்யா வரக்கூடிய சீன்கள் எல்லாமே.
ஸோ இவங்க வந்துட்டு ஏன் இந்த படத்தில் பயன்படுத்திருக்காங்க அப்படின்னு பார்க்கும்போது, வில்லனுக்குள்ளேயும் ஒரு நல்ல கதாபாத்திரம் ஒன்று இருக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்லணும் வரணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரம்யா கதாபாத்திரத்தை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். ரம்யா வந்துட்டு பார்த்தீங்கன்னா இவர் மிரட்டி கொண்டுட்டு வந்து வச்சுட்டு பண்ணுற கூத்தெல்லாம் வந்துட்டு வேறு லெவல் சம்பவம்னு சொல்லலாம். பொதுவாகவே வந்துட்டு வில்லன்களாக இருக்கக்கூடிய நடிகர்கள் வந்து பார்த்திங்கன்னா அந்த படத்தில் ஒரு ஒரு பொண்ணை தூக்கிட்டு போகிறாங்க அப்படின்னா அந்த பொண்ணை வந்துட்டு ரேப் பண்ணுவாங்க, கற்பழிச்சு கொலை பண்ணுவாங்க, இல்லை வேறு ஏதாவது சின்ன வீடாக வச்சுக்கிறேன், வப்பாட்டியாக வச்சுக்கிறேன் அப்படிங்கிற மாதிரிலாம் நிறைய படங்கள் நம்ம பார்த்துருக்குறோம். இதுவும் ஆஸ் யூஷுவல் அப்படி தான் இருக்கும் அப்படின்னு நினைக்கும் போது இவர் கொண்டு போய் வச்சுக்கிட்டு அவர் கொடுக்குற சின்ன சின்ன வேலைகளை வந்துட்டு அவங்க செஞ்சுக்கிட்டு அது வந்துட்டு ஒரு காமெடியை க்ரியேட் பண்ணியிருக்கு. நிச்சயமாக பெரிய அளவில் காமெடி ஒர்க் அவுட் ஆகலை அப்படின்னாலுமே ஓரளவுக்கு காமெடி சீன் தான் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த காட்சிகளை விட்டு நீக்கிட்டு இந்த படத்தை பார்த்தோம் அப்படின்னாலும் இந்த படத்தோட கதைக்கும் இந்த ரம்யா அண்டு வில்லனுடைய காட்சிக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா எந்த ஒரு சம்பந்தமும் இருக்காது. எடுத்துகிட்டு படம் பார்த்தாலும் பார்க்கலாம். ஸோ இது தனியாக திணிக்கப்பட்டிருக்க மாதிரி தான் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியும். நகைச்சுவைக்கு அப்படின்னு தனிப்பட்ட ஆள் கிடையாது. இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சமீபத்தில் ஒரு பிரச்சனை போய்கிட்டு இருக்கு இல்லையா, இளையராஜாவுடைய சாங்ஸை யூஸ் பண்ணுறாங்க, அதனால் ராயல்ட்டி கேட்குறாரு அப்படிங்கிற மாதிரி அவரை பற்றின தப்பான கருத்து சரியான கருத்து ரெண்டுமே சமமாக போய்கிட்டு இருக்கு. பட் இந்த படத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த தொல்லையே எனக்கு வேணாம் அப்படின்ட்டு சந்திரபோஸையும் எஸ் தமனுடைய முந்தைய படங்கள் பாடல்களையும் ஒரு ரெண்டு மூணு காட்சிகளை யூஸ் பண்ணியிருக்கிறாங்க. உண்மையிலே அந்த பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்ட்ரானரியாக இருக்குது அந்த இடத்துக்கு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னா சந்திரபோஸுடைய அந்த பூஞ்சிட்டு குருவிகளா பாட்டு வந்துட்டு ஒரு ட்ராவலோட அந்த பாட்டை வந்து மெர்ஜ் பண்ணியிருக்கிறாங்க. எக்ஸ்ட்ரானரியான பாட்டு அது. ஆக்சுவலாக சந்திரபோஸ் பாடியிருப்பார். ஜனகராஜுக்காக ஒரு தொட்டில் சபதம் படத்தில் அந்த பாட்டு வரும். ஸோ எனக்கு இளையராஜா தொல்லையே வேணாம் அப்படிங்கிற மாதிரி இவர் பண்ணியிருக்கிறார். இனி வரக்கூடிய இயக்குநர்களும் இதை ஃபாலோ பண்ணணும். ஏன்னா இளையராஜா இளையராஜா நம்ம தூக்கி கொண்டு உயரத்தில் வச்சுன்னா அவர் இன்னைக்கு இறங்க மாட்டேன்னு அடம் பிடிக்கிறாரு. ஸோ இந்த மாதிரியான மற்ற எத்தனையோ சாதனை படைத்த இசையமைப்பாளர்களுடைய பாடல்கள்லாம் இருக்குது. அதையெல்லாம் வந்து தொடர்ந்து பல படங்களை பயன்படுத்துங்க. அவங்களுடைய புகழையும் நாம் வந்துட்டு மக்களுக்கு கொண்டு போய் சேர்த்த மாதிரி இருக்கும். இந்த படத்தை பார்த்தவங்க கமெண்ட் பண்ணுங்கள், பார்க்காதவங்கள தான் ஒரு முறை படத்தை போய் பாருங்கள். படம் நல்லா இருக்குது, பார்க்க வேண்டிய படம் தான் அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன். பாருங்கள், பார்க்கறது உங்களுடைய விருப்பம். எல்லா புகழும் இறைவனுக்கு.